வணக்கம். எந்த ஒரு செயலினை செய்யும் முன்னும் ஐந்து கூறுகளை ஆராய்ந்து மயக்கமற தெளிவர பன்முறை சிந்தித்து சிந்தித்து ஆராய்ந்து அதன் பிறகு அந்த செயலை செய்ய வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகின்றார். அது என்ன ஐந்து கூறுகள்? முதலில் அந்த செயலை செய்வதற்கு ஆகக்கூடிய செலவு, பொருள், அதுதான் மிக மிக முக்கியம். ஒரு தொழிலை தொடங்க நினைக்கிறீர்கள் அல்லது ஏதேனும் ஒரு இடத்தினையோ வீட்டினையோ ஏதோ ஒன்றினை வாங்க நினைக்கிறீர்கள், அதற்காக கூடிய செலவு எவ்வளவு, நம்மிடம் இருக்கக்கூடியது எவ்வளவு, சேமிப்பு எவ்வளவு, இதை வாங்குவதற்கு நாம் வெளியிலே வாங்க வேண்டிய கடன் எவ்வளவு, அந்த கடன் வாங்கிய பிறகு அதை திருப்பி கொடுக்கக்கூடிய வழிமுறை அது என்ன, இதையெல்லாம் முதலில் யோசித்து செயல் செய்ய தொடங்க வேண்டும். இரண்டாவதாக அந்த செயலினை செய்து முடிப்பதற்கான கருவி. எந்த செயலை எந்த கருவி கொண்டு செய்ய வேண்டும் என்பது இருக்கிறது. அந்த கருவியை நாம் சரியாக தேர்வு செய்ய வேண்டும். மூன்றாவதாக காலம். விதைத்து முடித்த உடனே அரிவாளை தூக்கி கொண்டு அறுவடைக்கு ஒருவன் சென்றால் அது நகைப்புக்குரியதாக இருக்கும் அல்லவா? அந்த செயலை செய்வதற்கு தகுந்த காலம் வரும் வரை காத்திருக்க வேண்டும். உரிய காலம் வந்தவுடன் விரைந்து அதை முடிக்க வேண்டும். நான்காவது, அந்த செயலை செய்வதற்கான திறமை. எல்லோருக்கும் எல்லா திறமையும் இருந்து விடாது. நாம் ஒரு செயலினை செய்ய நினைக்கிறோம், அதை முடிப்பதற்கான திறமை நம்மிடம் இருக்கிறதா அல்லது அத்திறமை இருப்பவரை பயன்படுத்தி அதை முடிக்கக்கூடிய நிலையில் நாம் இருக்கிறோமா, இதை பார்க்க வேண்டும். ஐந்தாவது இடம். ஒரு செயலை முடிப்பதற்கு பொருத்தமான உரிய இடம். நீங்கள் முதலையை போரிட்டு வெல்ல வேண்டும் என்று சொன்னால் அதை தண்ணீரில் செய்யக்கூடாது. ஒரு செயலை எந்த இடத்திலே செய்தால் அது நமக்கு சிக்கலை உண்டு பண்ணாது என்பதை பார்த்து, எந்த இடத்திலே செய்தால் அதை எளிதாக நம்மால் செய்து முடிக்க முடியும் என்பதையும் பார்த்து அந்த இடத்தை தேர்வு செய்ய வேண்டும். இந்த ஐந்து கூறுகளையும் ஆராய்ந்து மயக்கமில்லாமல் தெளிவாக ஆராய்ந்து ஒன்றை செய்யத் தொடங்கினால் எல்லா செயலும் வெற்றியடையும். வினை செயல் வகை என்ற அதிகாரத்திலே வள்ளுவர் பேசுகின்றார். பொருள், கருவி, காலம், வினை, இடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணிச் செயல். நன்றி, வணக்கம்.